அருட்பெருஞ்ஜோதி அட்டகம் நான்காவது பாடல். நசைத்த மேனிலை ஈதென உணர்ந்தாங்கே நண்ணியும் கண்ணுறாது அந்தோ திசைத்த மாமறைகள் உயங்கின மயங்கித் திரும்பின எனில் அதன் இயலை இசைத்தல் எங்ஙனமோ ஐயகோ சிறிதும் இசைத்திடுவேம் என நாவை அசைத்திடற்கு அரிதென்று உணர்ந்துளோர் வழுத்தும் அருட்பெரும் ஜோதியென் அரசே. நாவை அசைத்திடற்கு அரிதென்று உணர்ந்துளோர் வழுத்தும் அருட்பெரும் ஜோதியென் அரசே. இப்பாடலின் விளக்கம்: பெரிய வேதங்கள் விரும்பிய மேல்நிலை இதுவாம் என உணர்ந்தும் அந்நிலையினை அடையாமல் அந்தோ திகைப்புற்று மெலிந்து மயங்கி முயற்சி கைவிட்டு பின்வாங்கினர் என்றால் அந்த மேன்மை நிலையின் இயல்பை உரைத்தல் எவ்வாறாம்? ஐயகோ, உணர்ந்த அளவிற் சிறிது சொல்லுவோம் சொல்லுவோமே என்று நாவை அசைத்தற்கும் அரிதாம் என்று மெய் உணர்வுடையோர் சொல்லுகின்ற அருட்பெருஞ்சோதியாகிய அருளரசே வணக்கம். சிவபோக நிலை யாவராலும் விரும்பப்படுவதாகலின் நசைத்த மேனிலை எனப்படுகிறது. மாமறைகள் என்று ரிக், யசூர், சாமம், அதர்வணம் முதலிய வேதங்களை ஓதி உணர்ந்த ஞானிகளை என அறிக. திசைத்தல் என்றால் திகைத்தல், உயங்குதல், மெலிதல். முயற்சி முற்றாமையினால் கைவிட்டமை புலப்பட மயங்கி திரும்பினர் என்று கூறுங்கி கூறுகின்றனர். இசைத்தல் என்றால் சொல்லுதல். ஆறாமையால் ஐயகோ என்ற குறிப்பு. இசைத்தற்கு கருவி நாவாதலின் அதுதானும் சோர்ந்தமை தோன்ற நாவை அசைத்திடற்கு அரிது என்றும் இவ்வாறு உரைப்பவர் முழு முழுதும் உணர்ந்த சான்றோர் என்பராய் உணர்ந்துள்ளோர் என்றும் இயம்புகின்றார் வள்ளற் பெருமானார். அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.